திருவாலங்காட்டிலே சிவபெருமான் ஆடக்கூடிய நடனத்துக்கு ஊர்த்துவ தாண்டவம்னு பேரு. அதுக்கு ரொம்ப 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 அநாகரிகமான ஒரு கதையை இன்றளவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சாமி கும்பிடுற பெண்களே அப்படிதான் சொல்றாங்க. அது என்ன கதை, உண்மையான விளக்கம் என்னன்றதான் இப்ப இந்த மேடையில நான் சொல்ல போறேன். ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு எது சரியான விளக்கம்ன்றதே தெரிய மாட்டேங்குது. கோயமுத்தூர்ல ஒரு ஊருக்கு பேரு பன்னிமடை. அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஐயையே நீ பன்னிமடையா அப்படின்னு யாராவது கேட்டா வருத்தப்படுறாங்களே தவிர அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்ல தெரியல அவங்களுக்கு. ஊரு பேரு பன்னிமடை அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்றாங்கல்ல, அந்த ஊரோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? பன்னீர் மடை. பன்னீர் போல நீர் பாயக்கூடிய ஊர், அதனால அதுக்கு பேரு பன்னீர் மடை. அத பன்னி மடைன்னு இன்னைக்கு மாத்திட்டாங்க. நீ பன்னி மடையா நீ பன்னி மடையான்னு யாராவது கிண்டல் பண்ணா இவங்க அவமானமா நினைக்கிறாங்களே தவிர, ஏ என் ஊரு பன்னி மடை இல்லடா அது பன்னீர் மடைன்னு சொல்ல தெரியல. ஏன்? அவங்களுக்கே அந்த ஊரின் பெருமை தெரியல. அதே மாதிரிதான் ஊர்த்துவ தாண்டவத்தை பற்றி ஒரு தவறான கதை பரவி கொண்டிருக்கிறது. உண்மையான விளக்கம் யாருக்கும் தெரியல. பெரியோர்கள் இருக்கிற இந்த சபையில் இன்னைக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன். உங்களால எத்தனை பேர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துருங்க. ஊர்த்துவ தாண்டவத்துக்கு என்ன கதை சொல்றாங்க தெரியுமா? திருவாலங்காட்டுல சிவபெருமானும் காளியும் நடனமாடுறாங்க. போட்டி நடக்குது. சிவபெருமான் தன்னுடைய காலை தூக்கி தலையிலே வைத்தார். பெண் என்பதால் காளியால் அதை பண்ண முடியல, அதனால் அவள் வெட்கப்பட்டு நாணி நின்றாள். இதுதான் ஊர்த்துவ தாண்டவம்ன்ற ஒரு கதையத்தான் சாமி கும்பிடுறவங்களே சொல்றாங்க. சிவபெருமான் அப்படி செய்வாரா? தன் உடம்பில் ஒரு பாதியை மனைவிக்கு கொடுத்தவன் என்னால செய்ய முடியும் உன்னால செய்ய முடியாதுன்னு ஒரு பொண்ணை பார்த்து சொல்வானா சிவபெருமான்? அவன் ஆணும் மல்லன் பெண்ணும் மல்லன் அழியும் மல்லன். உண்மையான காரணம் என்ன தெரியுமா பெரியவர்களே? காளிக்கும் சிவபெருமானுக்கும் போட்டி நடந்தது. ஆனா அவங்க தனித்தனியா ஆடல, சேர்ந்துதான் ஆடுனாங்க. இதை யார் தெரியுமா சொல்றா? அருணகிரியார் சொல்ற. தனித்தனியா ஆடல, ஒன்னா சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் தான் ஆடினாங்க. யாரு சொல்றா? அருணகிரியார் சொல்ற. அதல சேடனார் ஆட, அகிலமேரு மீதாட, அபினகாளிதான் ஆட, அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட, அருகுபூத வேதாளம் அவையாட, மருவு வானுலோர் ஆட, மதியாட, மலரில் வேதனார் ஆட, வனஜ மாமியார் ஆட, நெடிய மாமனார் ஆட, மதுர வாணிதான் ஆட, மயிலும் மாடி நீயும் மாடி வர வேணும். இதுதான் பாட்டு.
இந்த பாட்டுல என்ன சொல்றார்? அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட. சிவபெருமானும் ஆடுறார், காளியும் ஆடுறா. காளி தனியா ஆடல, அபின காளியா இருக்கிறாளாம். அபினம்னா என்ன தெரியுமா? சேர்ந்தே இருப்பதற்கு பெயர்தான் அபினம். அபினம்னா என்னன்னா சேர்ந்தே இருக்கிறது. இப்ப கோவில்ல ஒரு சிலை தனியா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பின்னம் ஆயிருச்சுன்னு சொல்லுவோம். சொல்லுவோமா? சிலை உடஞ்சு போயிருச்சு, தனியா வந்துருச்சுன்னா என்ன சொல்றோம்? பின்னம் ஆயிருச்சுன்னு சொல்றோம். அபினம்னா சேர்ந்தே இருப்பது, பின்னம்னா பிரிஞ்சே இருப்பது. அருணகிரியார் சொல்றார், சிவபெருமானும் காளியும் நடனம் ஆடுனாங்க, ஆனா தனித்தனி உருவமா ஆடல, அவள் அபினக்காளியாக சேர்ந்தே ஆடினாள். எவ்வளவு ஆபாசமா அநாகரிகமா ஒரு கதையை நம்ம தெய்வங்களை பத்தி நாமளே அறியாமல சொல்லிட்டு இருக்கோம். உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? சிவபெருமானும் காளியும் சேர்ந்து ஆடிய போது கால்ல வந்து ஒருத்த உளுந்தான். யாரு தெரியுமா? சந்திர பகவான். ஐயோ நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு சிவபெருமான் கால்ல வந்து உளுந்தான். காளியும் சிவபெருமானும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவன் கால்ல சந்திர பகவான் வந்து உளுந்த உடனே அவனை அப்படியே தூக்கி தன் தலையில் வைத்தாராம் சிவபெருமான். காளி பார்த்தா, உன் கால்ல விழுந்தவனை தலையில தூக்கி வைக்கிறியப்பா, இதை நான் கூட செய்ய மாட்டேனே என்று ஒதுங்கி நின்றாள். இதுதான் உண்மையான கதை. சிவபெருமான் தன் காலில் விழுந்தவர்களை தலையில் தூக்கி வைப்பான். அதை பார்த்த அம்பாள் உனக்கு இவ்வளவு கருணையா என்றுதான் நின்னாலே தவிர, நான் ஆம்பளை காலை தூக்கி ஆட முடியும், உன்னால முடியாது என்று சிவபெருமான் ஒருபோதும் சொல்லவே இல்லை. இதுதான் ஊர்த்துவ தாண்டவம். இதுதான் ஊர்த்துவ தாண்டவம். இத சொல்லுங்க உங்க பிள்ளைங்களுக்கு. ஊர்த்துவ தாண்டவம்னா என்ன? சிவபெருமானும் காளியும் ஆடுனாங்க. காளியால காலை தூக்க முடியல, வெக்கி நின்னா. அவ காலை தூக்க முடியலன்னு வெக்கி நிக்கல, அவள் அவனுக்கே சக்தியை கொடுப்பவள். எப்பா உன் கால்ல உளுந்தவனை தூக்கி தலையில வச்சுக்கிறியப்பா, எத்தனை பேராலப்பா இது முடியும், என்னால கூட முடியாதேன்னு அம்பிகை விக்கித்து நின்றாள். இதுதான் ஊர்த்துவ தாண்டவம். இத சிவபெருமான் அருளால் நான் தெரிந்து கொண்டேன் நண்பர்களே. நிறைய சொற்பொழிவுக்கு போறோமா, பா உன்னைய பத்தி இப்படி ஒரு கதை சொல்றாங்களேப்பா. திருவாலங்காட்டுக்கு கோவிலுக்கு நான் போயிருக்கேன். மேலே அந்த கோபுரத்திலேயே அந்த சிலை இருக்கும். சிவபெருமான் காலை தூக்கி தலையில வைப்பார். இதுக்கு என்னப்பா உண்மையான அர்த்தம்? இப்படி ஒரு ஆபாசமா அநாகரிகமா அருவருப்பா ஒரு கதையை சொல்றாங்களே, பெண்களே அதோட அர்த்தம் என்னன்னு சொல்லாம இருக்கிறாங்களேப்பான்னு சிவபெருமானிடம் ஒரு கோரிக்கையாக வைத்து வைத்து அதற்கான பதில் முருகப்பெருமானை பற்றி அருணகிரியார் பாடிய திருப்புகள்ல எனக்கு கிடைச்சது. அபினக்காளின்ற வார்த்தை மூலமா கிடைச்சது. இப்ப ஊர்த்துவ தாண்டவம்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஊர்த்துவ தாண்டவம்னா ஏன் சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சாருன்னா காளிய ஜெயிக்கணும்னு இல்லை. காலில் நீங்க விழுந்தாலும் உங்களை தூக்கி தலையில வச்சுக்குவான், நான் விழுந்தாலும் தலையில தூக்கி வச்சுக்குவான். சந்திரன் அந்த நேரம் பார்த்து காலில் வந்து விழுந்தான் தூக்கி தலையில வச்சுக்கிட்டார். இதுதான் ஊர்த்துவ தாண்டவம். அப்படி சிவபெருமான் தாமிர சபையாக இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலியில் முனி தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.